ஹலோ மக்களே, நான் உங்க Kanyakumari Cyril. இன்னைக்கு நம்ம Colachel ல இருக்கக்கூடிய Carols bakeryக்கு தான் நான் எதர்ச்சியா வந்திருந்தேன். வந்திருந்த டைம்ல பொங்கலுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருந்ததா சொன்னாங்க. அந்த ஆஃபர் என்னன்னு சொன்னாக்கி நான் உங்களுக்கு காமிச்சு தந்துடுறேன். அதாவது ரம்ல செய்த plumcake, டேஸ்டியான plumcake. நீங்க இப்ப கால் கிலோ வாங்குனீங்கன்னா கூட ஒரு கால் கிலோ உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். அரை கிலோ வாங்குனீங்கன்னா இன்னும் ஒரு அரை கிலோ ஃப்ரீயா கிடைக்கும். ஒரு கிலோ வாங்குனீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு கிலோ கேக்கும் ஃப்ரீயா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து இந்த பொங்கல்ல பொங்கல் பொங்கல் முடிகிற வரைக்கும் போட்டிருக்காங்க. வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி சண்டே வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது மக்களே. ஸோ நீங்க வந்து இந்த பொங்கலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேக்கோட சேர்ந்து கொண்டாடுங்க. இந்த ஷாப்போட கரெக்ட் லொக்கேஷன் எங்க இருக்குன்னாக்கி நம்ம Colachel ல இருந்து ஆஹ், Colachel பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் இப்ப தற்காலிகமா இருக்குல்ல பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி, ஆமா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல தான் இருக்குது. சரியா? சரி, முடிஞ்சா Carols bakery வந்து விசிட் பண்ணி இந்த பொங்கல் ஆஃபரை யூஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. பாய்.
நிறைய ஃப்ரீ கிறிஸ்மஸோட எல்லாருக்கும் தான்.
உங்களுக்கு அந்த கேக்கு ஃப்ரீ.
நீங்க
உங்களுக்கு ஃப்ரீ கேக்.
பண்ணுவீங்க.
அப்ப ஃப்ரீ.